Astrologer Chella பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு இந்த மார்ச் மாதம். சனி பகவான் இன்னும் இரண்டரை வருட காலங்கள் பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில தான் பயணம் செய்ய போறாரு. இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கும் இடத்தை தகுந்துதான் நம்ம மத்த ராசிக்காரங்களுக்கு நம்ம வந்து சனி பெயர்ச்சி பலன்கள் எடுக்கிறோம். சோ இப்ப துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? துலாம் ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் யாரு அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு ஐந்து வீட்டுக்கான அதிபதி இப்ப வந்து ஆறுல அமர்ந்திருக்காரு. சோ துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி வந்து சனி பகவான் உச்சமாகிற இடமே துலாம் தான். சோ சனி பகவான் எப்பவுமே துலாம் ராசிக்கு சிறப்பா சில நன்மைகள் செய்யதான் போறாரு. அதுக்கப்புறம் உங்களோட தசா புத்தி இது தகுந்த போல லக்னம் தகுந்த போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பலன்கள் மாறுபடும். சோ ஜென்ரலாவே வந்து சனி பயிற்சி துலாம் ராசிக்காரங்க பெருசா பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் பெருசா எந்த தீதும் கொடுக்க மாட்டாரு. அப்படியே அவர் கொடுக்கிற விஷயங்களும் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அனுபவ பாடமா தான் இருக்கும். பெருசா எந்த விதமான கெடுதல் பலன்கள் அதிகம் இருக்காது. ஓகேவா? சோ இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்கு வந்து சனி பகவான் எந்தெந்த வீடுகள் எல்லாம் இயக்குறாரு அப்படின்னு பார்க்கலாம். சனி பகவான் தன்னோட மூன்றாம் பார்வையா துலாம் ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் வீட்டையும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் சமசப்தம பார்வையா துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டையும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னோட பத்தாம் பார்வையா துலாம் ராசிக்கு மூன்றாம் வீட்டையும், மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களை சனி பகவான் இயக்குறாரு. சோ மறைவு ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும் காலம் அப்படிங்கறதுனால துலாம் ராசிக்கு நிறைய நிறைய நன்மைகள்லாம் இப்ப கிடைக்க போகுது. நிறைய சுபத்துவமான பலன்கள் கிடைக்க போகுது. ஓகேவா? சோ இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒவ்வொரு பலன்களா பார்க்க போறோம். கடைசியாக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா எவ்வளவு மார்க் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு நன்மை கிடைக்கிறத அடிப்படையில நம்ம கொடுக்க போறோம். சோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க வீடியோவை. ஓகே, சோ இப்ப வந்து துலாம் ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஆறுல அமர்ந்திருக்கிற காரணத்தினால இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல ஆஹ் வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடன் வந்து கடன் வாங்கி ஆஹ் அதனால வந்து ஒரு முக்கியமான வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். தேவைக்கு ஏற்ப அவங்களுக்கு ஏதாவது கடன் வாங்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா இப்ப கடன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம்தான். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வேலை சிறப்பா இருக்கும். சோ சனி பகவான் இருக்கிறதுனால வேலையில உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். கடின உழைப்பும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களும் இப்ப வேலையில கொடுக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சோ பெருசா ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னா அதெல்லாம் எதுவும் இல்லை. ஜஸ்ட் ஒரு நோய் வரும், அதனால கொஞ்சம் விரைய செலவுகள் ஏற்படுத்தும், அதுக்கப்புறம் நோய் சரியா போயிடும். சோ அதனால பெருசா ஒரு நோய் வந்து பெரிய நோய் ஆயிடுமா, அப்படியே வாழ்நாள் ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வருமா அப்படின்னா அதெல்லாம் எதுவும் வராது. ஆனா சின்ன சின்ன நோய்கள்லாம் வந்து விரைய செலவோட முடியிற அளவுக்கு தான் இவங்களுக்கு வந்து கெடுதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் துலாமுக்கு சனி பகவானோட மூன்றாம் பார்வை பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசியோட எட்டாம் இடத்தை வந்து இயக்குது. சோ இதன் காரணமா இவங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, திடீர்னு பணவரவு இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஏதாவது கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது, தீர்ப்பு இவங்களுக்கு சாதகமா கிடைக்கிறது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆஹ் பெருசா ஏதாவது ஆரோக்கியத்துல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைச்சு பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒண்ணும் இல்ல, சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹோப் இவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எட்டுல சனி பகவான் எட்டாம் வீட்டை இயக்கும் காரணத்தினால நீண்ட நாள் நோயால அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க சோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வாழ்நாள் வந்து நீண்டுடும் அவங்களுக்கு. சோ அவங்க பாத்தீங்கன்னா அந்த நோயிலிருந்து வெளி வந்ததுக்கு அப்புறம் சில நாட்கள் இன்னும் வந்து ஆயுள் வந்து நீண்டு இன்னும் நல்லா சிறப்பா வாழ்றக்கூடிய அமைப்புகள்லாம் இப்ப கிடைக்கும். சோ அப்ப வந்து நோயால பயந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா பயந்துக்கவே வேண்டாம், சரியாயிடும் அப்படிங்கறத அர்த்தம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் துலாமுக்கு பன்னெண்டாம் வீட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா சமசப்தமா பார்வையா பார்த்து இயக்குற காரணத்தினால இவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு வாழ்ற துலாம் ராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பா இருக்கும். அவங்க பூர்வீகத்தை விட்டு யாரெல்லாம் வெளியே இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே மிக மிக சிறப்பா இருக்கும். இல்ல அப்படின்னாலும் பூர்வீகத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலுமே இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் தொழில் காரணமா இல்ல வேலை காரணமா பயணங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சோ பயணம் செய்யும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் மிக மிக சிறப்பா இருக்கும். குடும்பத்தை விட்டு வெளியில இருக்கீங்க அப்படின்னாலே இப்ப அனுகூலமான பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு தான். அப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா தூக்கத்துல பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் ஆரோக்கியம் காரணமா இவங்களுக்கு மருத்துவ விரய செலவுகள்லாம் நடக்கக்கூடிய ஒரு காரணம். சோ அதனால ஆரோக்கியத்துல கவனமா இருந்துகிட்டீங்க அப்படின்னா விரய செலவுகளை குறைச்சிடலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட தொழிலை செய்யறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் உடல் உழைப்பு அதிகமான போட்டு வேலை செய்யறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலம். அவங்களுக்கெல்லாம் இது வந்து மிக மிக சிறப்பா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசியோட மூன்றாம் வீட்டை சனி பகவான் பத்தாம் பார்வையா பார்த்து இயக்குறாரு. சோ அதனால புதிய முயற்சிகள் செய்யும் போது மட்டும் கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா வச்சுக்கிட்டு புது புது முயற்சிகள் எல்லாம் எதுவுமே ஆலோசனை எல்லாம் எதுவுமே பண்ணாம ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சில நேரங்கள்ல யோசிச்சு நிறைய பேரோட ஆலோசனை எல்லாம் கேட்டு புது முயற்சியை ட்ரை பண்றது சிறப்பா இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்துல மாற்றம் ஏற்படுத்தலாமா அப்படின்னு ரொம்ப ஓவர் கான்பிடென்டா பாத்தீங்க அப்படின்னா இவங்க தவறு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ ரொம்ப தைரியம், அசட்டு தைரியம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதன் காரணமா தவறுல போய் முடிகிற மாதிரியான முயற்சிகளை இவங்க செஞ்சிருவாங்க. சோ அதனால பாத்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல புது முயற்சியில தைரியத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். சோ நம்ம தைரியமா ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னாலுமே ஒண்ணுக்கு ரெண்டு தடவை அதுல கவனம் வேணும் அப்படிங்கறத மைண்ட்ல வச்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இவங்களுக்கு மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு அப்படின்னு இந்த மறைவு ஸ்தானங்கள் எல்லாத்தையுமே சனி பகவான் இயக்கிறதுனால இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மார்க் வாங்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் தான் இருக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எது அப்படின்னா இவங்களுக்கு ஹெல்த்ல கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புது முயற்சிகள் இதுல இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சோ சனி பகவானை தொடர்ந்து குரு பகவான், ராகு கேது அப்படின்னு வருட கிரகங்கள் இந்த வருடம் மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. சோ இதன் அடிப்படையா வச்சு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வருட கிரகங்களுக்கான துல்லியமான பலன்கள் நம்ம வந்து போஸ்ட் பண்ண போறோம். சோ அதனால தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து வருட கிரகங்களுக்கான பலன்கள் வரப்போகுது. சோ உங்களோட ராசியில ராசிக்கு நீங்க வந்து எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகும்போது வருட கிரகங்களோட பலன்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க டிஸ்பிளேல வர நம்பருக்கு அணுகவும். Thank you.